எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு ஒரு Thakkali kurma செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக தக்காளி குருமாவுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், முந்திரி, கசகசா, சோம்பு இவ்வளோ எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. தக்காளி குருமாவுக்கு ஒரு ஸ்பூனு சோம்பு போடுறேன். கசகசா குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேன். அரை தேங்காய் ஒரு அரை முடி போடுறேன். தேங்காய், பச்சை மிளகா 2 போடுறேன். குட்டி பெருசுனா 1 போடலாம். முந்திரி பருப்பு 4. தக்காளி பெரிய பழமாக 2 பழம் எடுத்திருக்கேன், போதும் எங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பார்த்துக்கிறோங்க. இதை வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரேன். அரைக்கும் பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்பூனு ஒன்று ஒன்றா கம்மி மறந்துட்டேன். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. இன்னொரு சுற்றி சுற்றிட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவு அரைச்சி வச்சுக்கிறேன்னா தாளிப்புக்கு சட்டியை காய வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஆட் பண்ணுறேன். காஞ்சிருச்சு, சோம்பு சோம்பும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இன்னைக்கு வெங்காயம் ஆட் பண்ணுறேன், நீல வாக்கில் கட் பண்ணி. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
ஆமா, ரெட் கலர் இருங்க போதும்.
இஞ்சி பூண்டு
காலைல பாக்காத இருந்தீங்க மாமாட்ட கொடுத்துட்டு காலைல தான் இருந்தியா?
நான் மத்தியானம் கொடுத்ததை இப்போ எடுத்துட்டு வந்துடுவேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்க்குறேன்.
அதான் மணி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடையெல்லாம் மாறிடுச்சு. நீ வந்து தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். காஷ்மீர் சில்லி பவுட்ரு குட்டி ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். சிம்மில் வச்சுக்கிறேன் அடுப்பை. மல்லிப்பொடி ஒரு பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் போடுறேன். தனி மிளகாய் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் போதும். காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து இருந்தால் போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. கலருக்காக தான் அது.
அது ஒரு டேஸ்ட் இருக்கும் தெரியுமா?
சுவைக்கு ஏற்ப உப்பு போடுறேன். நீ நல்லா பச்சை வாடை போக வதக்கணும். நல்லா விட்டு விட்டு கிண்டுங்க, இல்லை அடி பிடிச்சிரும். குக்கரில் வச்சீங்கன்னா டக்குன்னு வச்சிடலாம், சட்டிலையும் வைக்கலாம். ஆனால் வந்துருச்சுல. தண்ணி ஆட் பண்ணுறேன் பாருங்க.
மூடி போட போகிறேன். 2 நிமிஷம் விசு மூடி போட்டாச்சு. நீ ப்ரெஷர் வர வெயிட் போடுவேன். வெயிட் போ உங்கள் மருமையன்.
அம்மாடி.
அவ்வளோதான். பிரிச்சு ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பு. Thakkali kurma ரெடி. இங்கே பாருங்கள், இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது thakkali kurma ரெடி. கொஞ்சம் நேரத்தில் வச்சு தான் நான் மல்லித்தொலை தூவுறேன். எங்கள் அண்ணி மாதிரி மல்லி. இட்லிக்கு thakkali kurma வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும் இந்த thakkali kurma. தக்காளி சட்னி வைக்கிறத விட ஒரே டிஷ்ஷாக வைக்காமல் இப்படி மாற்றி மாற்றி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.